காக்கா வந்து வடை எடுத்துகிட்டு போன கதை இருக்குல்ல, எல்லாரும் நம்ம வாழ்க்கையில் கேட்டால் முதல் கதை அதுவாக தான் இருக்கும், அப்படி தானே? காக்கா வடை சுட்ட கதையை எங்கள் பாட்டி என்கிட்ட சொன்ன போது, அப்படியா காக்கா வந்துச்சா, வடையை எடுத்து போச்சா, பாட்டிக்கிட்டேருந்து வடையை திருடிக்கிட்டு போனோன்னே நரி வந்துச்சா, காக்கா காக்கா நீ ரொம்ப அழகாக பாடுவியாமே அப்படின்னு நரி சொல்லிச்சா, காக்கா உடனே வாயை திறந்து பாடிச்சா, வடை கீழே விழுந்தது, நரி எடுத்து ஓடிச்சா, ஏ நாங்களாம் கைத்தட்டி. நம்ம பையன் இப்படி கேட்க மாட்டேன்றான். முதல்ல அவனுக்கு நீ கதை சொல்லாத, எனக்கு ரொம்ப போராக இருக்கு, நானே ஃபோனில் பார்த்துக்கிறேன்றான். ரெண்டாவது அப்படியே கேட்டாலும் குறுக்கு கேள்வி கேட்குறான். நம்ம தலைமுறையில் கேள்வி கேட்டு பழக்கம் இல்லாதவர்கள் தான். ஆனால் அவன் கேட்குறான், நிறுத்து கதையன்ட்டான். எப்போ நரி வந்து காக்காவை பாட சொன்னப்போ நிறுத்துன்ட்டான். ஏண்டா கதையை அதோட நிறுத்த சொல்கிற, நரி வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனான்றான். இது ஒரு யோசிக்க வேண்டிய கேள்வியாக இருக்கிறது. ஏன் கேட்குறேன்? அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது. பிரகாஷ்ராஜ் சொல்லுவார் இல்லை கில்லியில், அதெல்லாம் ஏன் கேட்குற, அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது. நரி எங்கேயாவது வடைக்காக போகுமா? அதுக்கு பிடிச்ச ஐட்டமே வேற, அல்ல வேற ஐட்டம். வடைக்காக போய் காக்காவை பாட சொல்லிச்சு, இது ஒரு கதை, இதை நான் நம்பணுமான்றான். நம்ம அப்பா அம்மா வந்து என்ன சொல்லுவாங்க, கேள்வி கேட்டால் குன்று அவன் வாயை மூடிட்டு. நம்ம அப்படி சொல்ல முடியாது. நம் பிள்ளைகள் முன் நாம் பொருளற்றவர்களாக நிற்கின்றோம். நம்ம என்ன சொன்னாலும் வந்துட்டாரு பூமர்ன்றான். ஏன்னா அவன் கேட்கிற கேள்விக்கு அவனுடைய அறிவு தளத்திலே நின்று நம்மால் பதில் சொல்ல முடியவில்லை என்றால் நம்ம பூமர் அங்கிளாவும் பூமர் ஆண்டியாவும் 30 வயசுலேயே ஆயிடுவோம். எங்க ஜெனரேஷனோட நீங்க ஒத்தே வர மாட்டேன்றீங்க இல்லைன்றான். இப்போதான் அவனுக்கு 16 வயசு இருக்கு, இன்னமும் நாம தான் சோறு போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன் நம்மளை ஒத்துக்க மாட்டேங்கிறான்? நம்ம உடனே சொல்றோம், இந்த காலத்துல யாருக்குமே மரியாதை இல்லை. மரியாதை என்பது நீங்கள் கேட்ட பிறகு வருவது அல்ல, நீங்கள் இருப்பதை பார்த்து அவன் கொடுக்க வேண்டியதுதான் மரியாதை. அவன் ஏன் அந்த மரியாதை இல்லை? அவன் அறிவு தளத்தில் நின்று ஒரு கேள்வியை வைக்கிற போது என்னால் அதே அறிவு தளத்தில் நின்று பதில் சொல்ல முடியவில்லை என்றால் அவன் முன்பு நான் பொருளற்று போய் தான் நிற்பேன். இப்போ நான் என்ன செய்யறதுங்க? இப்போ இந்த மாதிரி இந்த கதையை பாதியில நின்றுருச்சு, கதை இன்னும் முடியல, இன்னும் நரி வடையை எடுத்துக்கிட்டே போகல. அவன் அதுக்கு முன்னாடியே நிறுத்திட்டு நரி வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனான்றான். நான் சொல்கிறேன், இதை பாருப்பா, கதை இப்படி எழுதிட்டார் யாரோ ஒருத்தர், எந்த புண்ணியமாக எழுதினான்னு தெரியல, 2000 3000 வருஷமாக இந்த கதை இருக்குது, இந்த கதையை மாற்ற முடியாது. இப்போ என்ன செய்யலாம்? நரி தான் காக்காவை பாட சொல்லி வடையை எடுத்துக்கிட்டு போச்சு, இந்த கதையை எப்படி முடிக்கலான்னு கேட்டேன். அருமையாக ஒரு முடிவு சொன்னான் அவன்.
நரி தான் காக்காட்டேருந்து வடையை வாங்கிட்டு வாங்கி என்ன செஞ்சது தெரியுமா? நேராக கொண்டு போய் பாட்டிகிட்ட கொடுத்துச்சு. ஏன்னா அந்த பாட்டி தான் இந்த நரியை வளர்த்துட்டு வருது. பாட்டி தான் நரியை அரைச்சி வடையை வாங்கிட்டு வர சொல்லியிருக்கு. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் தாட் இல்லை? இந்த மாதிரி நாம் யோசிக்க பழகவே இல்லை. நாம் போய் போய் ஒரு நரி எதுக்காக வடைக்கு இவ்வளோ பாடுபட்டிருக்கு? ஏன்னா அந்த பாட்டி தான் வளர்த்துருக்கா, ஒரு வடையை கூட விடக்கூடாதுன்னு உஷார் பாட்டி நரி அமிச்சு வடையை திரும்பி வாங்கிட்டா. அந்த வடையை எவன் காசு கொடுத்து வாங்கினானோ காக்கா வாய் வச்ச வடையை. ஆனால் கதைகள் எந்த விதமாக நீங்கள் ட்விஸ்ட் பண்ணாலும் அதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்கத்தானே இருக்கிறது. வாழ்க்கையை இப்படி மாற்றி போட்டு கேள்விகளை நாம் வைக்கிற போது சில வித்தியாசமான விடைகள் நமக்கு கிடைக்கின்றன. ஒவ்வொரு கதைக்குள்ளும் இன்னொரு கதை இருக்கின்றது. ஐயா பேசுகிற போது சொன்னார், 8 அடி எடுத்து வைத்தால் செஸ் போர்டில் ஒரு பான் வந்து குவீன் அளவு பவர் அதுக்கு வந்துடும் சொன்னார். என்ன தாட் அது இல்லை? 8 அடி சரியான இடத்தில் யாராலும் வெட்டப்படாமல் வாழ்க்கையில் நாம் முன்னேறி செல்லுகிற போது நாம் எவ்வளவு எளியவர்களாக இருந்தாலும் சரி, கேர்ஃபுல்லாக பிளான் பண்ணி ஒரு 8 அடி எடுத்து வச்சா கூட அந்த இடத்துலயே இருக்கிற மோஸ்ட் பவர்ஃபுல் குவீனோடைய பவர்ஸ் நமக்கு வந்துடும் என்று சொன்னால் வாழ்க்கையில் ஸ்ட்ராட்டஜி எவ்வளோ முக்கியம்.